வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Online Free Courses சேனலில் ஒரு மாடி தோட்டம் வளர்க்கறதுக்கான ஒரு இலவச பயிற்சி வந்து வழங்க இருக்காங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோர்ஸ் வந்து எப்போ நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருகிற 19ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை தான் நடக்குது. ஸோ இந்த கோர்ஸில் உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லித்தர போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாடித்தோட்டம் அமைக்க பயிற்சி அளிக்கப்படும். அதில் மாடித்தோட்டம், வீட்டுத் தோட்டத்துக்கு தேவையான மண் கலவை, வளர் ஊடகம் தயாரித்தல், விதை ரகம், பருவம், நாற்று உற்பத்தி, காய்கறி சாகுபடி தொழில்நுட்பம், இயற்கை முறையில் நோய் மேலாண்மை, இயற்கை இடுபொருட்கள் தயாரித்தல் உள்ளிட்ட தொழில்நுட்பங்கள் கற்றுத்தரப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெய்டு கோர்ஸ் தான். ஸோ ஒருவருக்கு பயிற்சி கட்டணமாக வந்து 354 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதுபோக முதலில் பதிவு செய்யும் 50 நபர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை அடிப்படையில் வந்து சொல்லித்தர போகிறாங்க. ஸோ இதில் வந்து மதிய உணவு, பயிற்சி கையேடு, சான்றிதழ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் விவரம் பெற 9095513102 என்ற கான்டாக்ட் நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் தான். சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி சந்தியூர் வேளாண் அறிவியல் மையத்தில் தான் இந்த கோர்ஸ் வந்து இப்போ நடைபெற இருக்குது. நீங்கள் ஒரு வேலையை சேலம் மாவட்டத்தில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஒரு மாடித்தோட்டம் அமைக்கணும், அதை வந்து எப்படி பண்ணலாங்கிற ஒரு டேரெக்டாக ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோர்ஸில் நீங்கள் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Online Free Courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.